சிதம்பரம் நடராஜர் கோவில் ஆனி திருமஞ்சன தேரோட்ட விழா தொடங்கி வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகமுத்து, இது குறித்தான விவரங்கள்.
பிரபாவதி, பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலமாக விளங்கும் உலக புகழ்பெற்ற நடராஜர் கோயில் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ளது. சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஆண்டுக்கு ஆறு அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கம். இதில் மார்கழி மாதம் நடைபெறும் ஆருத்ரா தரிசன விழாவும் ஆனி மாதத்தில் நடைபெறும் இந்த ஆனி திருமஞ்சன திருவிழாவும் வெகு விமர்சையாக நடைபெறும். இந்த இரண்டு திருவிழாக்களின் போதும் தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து இங்கு திரண்டு நடராஜரை வழிபடுவார்கள். இந்த ஆண்டு ஆனி திருமஞ்சன விழாவிற்கான அந்த கொடியேற்றம் கடந்த ஏழாம் அதாவது மூன்றாம் தேதி தொடங்கியது. இந்த நிலையில பத்து நாட்கள் நடைபெற்ற இந்த விழாவில முக்கிய நிகழ்வான தேரோட்டமானது தற்போது நடைபெற்று வருகிறது. நாள்தோறும் காலை மாலை என பஞ்சமூர்த்திகள் வீதி உலா நடந்த நிலையில இன்று வந்து அந்த சிதம்பரம் நடராஜர் கோயில்ல ஆனி திருமஞ்சன திருவிழாவை ஒட்டி நடராஜர், சிவகாம சுந்தரி, விநாயகர், முருகர், சண்டிகேஸ்வரர் என ஐந்து சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்டு தனித்தனி தெருக்களில் தற்போது வீதி உலாவானது தொடங்கியுள்ளது. தெருக்களுக்கு முன்னால் பெண்கள் கோலமிட்டபடியும் ஆஹ் சிவநடனம் ஆடியும் பக்தர்கள் வந்து ஆனந்த களி கூட்டா கூத்தாட்டம் ஆடி வருகின்றனர். இந்த நிலையில நாளை வந்து முக்கிய நிகழ்வான அந்த ஆனி திருமஞ்சன திருவிழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த விழாவை ஒட்டி பாதுகாப்பு பணியிலும் கடலூர் மாவட்ட போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. பிரபாவதி.
தகவல்களுக்கு நன்றி நாகமுத்து.